பாசிசத்தை வேரறுத்து எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமாக சங்கிகளை கதறவிட்டு கொண்டிருக்கின்ற அறிவுபூர்வமான அறிவு திருவிழாவை நடத்திய இளைஞர்களின் எழுச்சி நாயகர், மக்கள் மனங்களை வென்ற திராவிட இயக்கத்தின் இளவரசு, திராவிட முன்னேற்றக் கழகத்தின் இளைஞரணி செயலாளரும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சருமான திரு udhayanithistalin அவர்களுடைய 49வது பிறந்த நாள் விழாவை நேற்று வெகு சிறப்பாக திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தோழர்கள் மக்களுக்கு பயனுள்ள விதமாக இனிப்புகள் வழங்கி, நலத்திட்டங்கள் வழங்கியும், அறுசுவை உணவுகள் வழங்கியும் ஒரு சிறப்பான ஒரு மக்களுடைய பயனுக்கு ஏற்ப இந்த பிறந்த நாளை திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய இளைஞரணியினுடைய செயலாளர் அறிவுறுத்தலின்படி நேற்று கொண்டாடி இருக்கின்றார்கள். மக்கள் வெள்ளத்தில் நேற்று பிறந்தநாள் வாழ்த்தை பெற்றார் கழகத்தின் இளம் தலைவர் அவர்கள். குறிஞ்சி இல்லத்தில் ஓர் நாள் முழுவதும் தொண்டர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர் பெருமக்கள், பொதுமக்களுடைய வாழ்த்துக்களை பெற்று வாழ்த்து மலையில் நினைந்திருக்கின்றார். இளைஞர்களுடைய முழு கவனமும் இன்றைக்கு திரு udhayanithistalin அவர்களுடைய பக்கம் திரும்பி இருக்கிறது என்று சொன்னால், அறிவு திருவிழாவை அறிவுபூர்வமாக நடத்தி இன்றைய இளைஞர்கள் தவறான பாதையில் சென்று விடாமல் தன் பக்கம் ஈர்க்கின்ற வகையில் தனது உழைப்பால், தனது சிந்தனையால், தனது செயல்பாடுகளின் மூலம் இளைஞர்களுக்கு புதிய இரத்தத்தை பாய்ச்சுகின்ற வகையில், இளைஞர்களை நல்வழிப்படுத்துகின்ற வகையில் தான் கொண்ட கொள்கையில் நிலையாக எது வந்தாலும் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளாமல் உறுதியாக நிற்கின்ற ஒரு மன தைரியத்தோடு இன்றைக்கு இளைஞர்களுக்கான நம்பிக்கையை கொடுத்து கொண்டிருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர், திராவிட முன்னேற்றக் கழகத்தின் இளைஞரணி செயலாளர், கழகத்தின் இளம் தலைவர் திரு udhayanithistalin அவர்களுக்கு எனது மனமார்ந்த பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.